சினிமாவுல மீட்டுன்ற விஷயம் வந்து பரவலா அடிக்கடி பேசப்படுற ஒரு விஷயம். அந்த மாதிரி விஷயம் நீங்க உங்களுக்கு நீங்க ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா?
ஆ இது எல்லாருமே அ சினிமான்றது மட்டும் நீங்க கே நம்ம சினிமா வந்து வெளியில தெரியுதுங்கிறதுனால சினிமா அப்படிங்கிற ஒரு இதுல கேட்குறீங்க. இந்த விஷ இந்த நீங்க கேட்குற இந்த இது வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு. எல்லா தொழில் சார்ந்து இருக்கு. ஏன் ப இப்ப இருக்கிற பள்ளி பள்ளிக்கூடத்திலேயே இந்த இதெல்லாமே இருக்கு. பள்ளிக்கூடமா இருக்கட்டும், ஏன் வீட்லயே கூட வீட்ல இருக்கிற குழந்தைங்களுக்கே கூட சில அவங்க உறவினர்களாலேயோ, குடும்பத்தில இருக்கிறவங்களாலேயோ கூட நெறைய ம் இத நம்ம அவங்க எதிர்பார்க்கறது அந்த மீட்டு வந்ததுக்கு அப்புறம் நெறைய பேர் அவங்க அத சொல்லியிருந்தாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அப்ப சினிமா மட்டும் நம்ம மீன் பண்ணி சொல்றதுக்கான இதுவே கிடையாது. எல்லா இடத்துலயுமே எல்லா மாதிரியான ஆட்களுமே இருக்காங்க. என்ன ஒண்ணுன்னா சினிமாவுல கொஞ்சம் அதிகமா இருக்காங்கன்னு வேணா சொல்லலாம். ஏன்னா, இங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு அ எளிதா கிடைக்குது. ஆனா ஒரு எழுத்தாளரா அப்படின்னு ப வரும்போது நமக்கு வந்து அந்த ஒரு அ மரியாதை நிமித்தமா தான் எல்லாரும் வந்து நம்மகிட்ட பேசுறாங்களே தவிர, அ ஒருவேள அ ப நடிக்கிறதுக்காக வாய்ப்பு தேடி வரும்போதோ அந்த மாரியான அ சிலருக்கு ஏற்படலாம். பட் ஆனா எல்லா இடத்துலயும் எல்லா விஷயமுமே இருக்கும். அத நம்ம வந்து அ நம்ம அத வந்து எப்படி எடுத்துக்கிறோம்? நமக்கு வந்து அந்த வாய் வாய்ப்புக்காக அத செய்யணுமா? இல்ல நமக்காக வ வாய்ப்பு வரணும்னு நம்ம வெயிட் பண்ணணுமா? அப்படிங்கிறது தான் இருக்கு. எ எத நம்ம வந்து வெளிப்படுத்துறோமோ அதுதான் நம்ம இது பண்ணணும். ஸோ என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லா ஆட்களும் எல்லா இடத்துலயுமே வந்து இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கடந்து நம்ம ஒருத்தவங்க பேசும்போதே ஒரு நமக்கு தெரியும் இல்லையா?
ம்.
அ எல்லா பெண்கள் எனக்குன்னு நான் சொல்ல வரல, மே மேக்ஸிமம் பெண்கள் எல்லாருக்குமே அது தெரியும். ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட பே ஒரு ஆண் பேசுறாங்க அப்படிங்கும்போது எதுக்காக பேசுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு எதுக்காக பேசுறாங்க அப்படிங்கிறதுல அவங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த இவங்க வந்து நமக்கு அந்த வாய்ப்பா இல்லை நம்மளா அப்படின்னு பார்க்க பார்க்கறதுல சூஸ் பண்றது அவங்க கையில தான் இருக்கு.
ம்.
என்ன பொறுத்தவரையிலும் நீங்க நீங்களா இருங்க. எதுக்காகவும் வந்து உங்களை நீங்க இது பண்ணிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்பும் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா வரும். அதுக்காக திரும்ப வந்து நீங்க ஏதோ ஒரு இதுக்காக ஒரு இடத்துல நீங்க விட்டு கொடுக்கும்போது அதுவே உங்களுக்கு அதுவே இதுவாயிடும். ஸோ அதனால எந்த இடத்துலயும் வந்து உங்களை விட்டு கொடுக்காதீங்க.
ம்.
நான் சினிமாவுக்காக மட்டும் சொல்லலை, எந்த எல்லா தொழில் சார்ந்த பெண்களுக்கும் அதான் சொல்றேன். ஸோ அந்த ஆண்களெல்லாம் வந்து நீங்க அதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம அவங்க கிட்ட நம்ம வந்து இது பண்ணணும்னு அவசியமே இல்லை, கடந்து வந்துடலாம்.
ஓகே. பா பாட்டு வந்து நீங்க நெறைய எழுதியிருப்பீங்க. ஆனா இந்த வரிகளுக்கு வந்து எனக்கு எனக்கான அடையாளம் இன்னும் கிடைக்கல அப்படின்ற வருத்தம் இருந்திருக்கா உங்களுக்கு?
இல்லை, இன்னும் சொல்ல போனா என்னோட பாடல் இன்னும் வந்து அதிகமா வெளி வரவே இல்லை.
ஓ!
இப்போ யாமா பாட்டு வெளி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த சொட்ட சொட்ட சாங்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து டப்பிங் படங்கிறதுனால அவ்வளோ பெருசாக நமக்கு வந்து தெ தெரியவே தெரியாது.
ஓகே.
ஓகேங்க. படம் ப டிவியில் பார்க்கும்போது நம்ம பார்த்துருப்போம். அப்போ அது யார் எழுதுனாங்கன்னா கூட நம்ம தெ பெருசாக தெரிஞ்சிக்க முயற்சி பண்ண மாட்டோம். இப்போ யாமா யாமா வந்திருக்கு. அதே மாதிரி பாண்டிய சகாக்கள் அந்த இது பாட்டு வந்திருக்கு. ஒன் ஃபோர் த்ரீன்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
நான் அந்த படத்துலேயும் நான் பாட்டு எழுதியிருக்கேன். அதில் வந்துட்டு பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் எழுதியிருக்காங்க. அதில் நானும் எழுதியிருக்கேன்.
ம்.
அதே மாதிரி சேசிங் படம் வந்து போன வருஷம் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அதில் வந்து வரலட்சுமியோட படம்.
ஆமா.
அதில் வந்து நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அதில் வந்து முத்துலிங்கம் ஐயாலாம் ஒரு பாட்டு, முத்துலிங்கம் ஐயாவும் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய கவிஞர்களோட இடத்துல என்னோட பேரும் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ச மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமா.
இன்னும் என்னோட பாடல்கள் வந்து இன்னும் நான் இந்த பாடலெல்லாம் வெளியில வந்து நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற பாடல்கள் இன்னும் வெளி வராமல் இருக்கு. நான் சொல்லியிருந்தேன்ல, மலேசியாவில் ரெண்டு படமா, அதில் வந்து ஒரு படத்துல வந்து நாலு பாட்டு, அந்த நாலு பாட்டு நான் தான் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு படம், அந்த இதுல ஒரே ஒரு பாட்டு, அந்த ஒரு பாட்டு நான் தான் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே வெளியில ஒரு முழுமையான பாடல் வெளியே வரும்போது தான் நமக்கான ஒரு அடுத்த இடத்துக்கு நமக்கு தெரியும். இன்னும் அந்த மாதிரி இன்னும் என்னோட பாடல் இப்போ யாமா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஓகேவா இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி ஆஹ் இன்னும் பாடல்கள் வெளிவந்தா தானே அந்த இதுவே நமக்கு தெரியும்.
ஆ.
அதனால காத்திருக்கேன்.
ஓகே.
ரெண்டாவது தொகுப்புக்கு வந்து இது பண்ணியிருந்தாங்க, கனவுகளால் பெருத்த மனசு. அந்த நூல் வந்து க தமிழ் வளர்ச்சித்துறையும் நானும் சேர்ந்து இது பண்ணது. அது குறுகிய காலத்துல இது பண்ணதுனால ஒரு பதிப்பகம் மூலமா என்னால் அதை கொண்டு வர முடியல.
ஓகே.
அப்புறம் நான் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் மணிமேகலையில அவங்க கிட்ட ரவி சார் கிட்ட சொல்லியிருந்தேன். ரவி சார் பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட இது போ பேனர் போ அவங்க இது ஸ்லிப் அவங்களோட இதை ஒட்டி நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால மணிமேகலையிலும் என்னோட கனவுகளால் பெருத்த மனசு புக்கு இருக்கும், என்கிட்டயும் இருக்கும்.
ஓகே.
ஸோ என்னோட ரெண்டாவது புத்தகம் தமிழ் வளர்ச்சித்துறை மூலமா வெளிவந்தது.
அந்த சினிமா தான் நம்ம வாழ்க்கைன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதை டிராவல் பண்ணி போயிட்டுருப்போம். டக்குன்னு பார்த்தா எதிர்பார்க்காம நம்மளுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா?
என்ன சொல்ல போனா, எனக்கு சென்னை வந்து ஒரு இருபது நாளையில சினிமாவுக்கு பாட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்போ சினிமா தான் நம்மளோட வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. ஆனா உடனே அடுத்தடுத்து பாடல் வாய்ப்பு கிடைக்கணும்ல, அது சாத்தியமா? ஏன்னா நமக்கு யாரையுமே இங்க அது அதிகம் தெரியாது. அது வந்து சாத்தியம் எவ்வளோ சாத்தியம்னு எனக்கு தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் நம்ம இங்க சென்னையில தங்கி இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வாழ்வாதாரம் ஒண்ணு இருக்கு இல்லையா? நான் இங்க விடுதியில விடுதியில தங்கியிருக்கும் போது அதுக்கான தேவைகள் இருக்கு இல்லையா? அப்ப நான் என்ன பண்ணுவோம் அப்படிங்கும்போது என்னோட விடுதியில இருக்கிற என்னோட தோழி ஒருத்தி வந்து தில்ஷாத்தின் பேராக, அவ வந்து அவங்களோட மாமா மீடியால இருக்காங்க, நான் அறிமுகப்படுத்துறேன்டி, அவங்க ஏதாவது வேலை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை அவங்க மாமா கிட்ட அறிமுகப்படுத்தினேன், சுந்தர் சாருன்னு சொல்லிட்டு.
சுந்தர் சார். அதே மாதிரி சுந்தர் சாரோட அறி சுந்தர் சாருக்கு தான் நான் அறிமுகப்படுத்தினேன். ஆனால் சுந்தர் சாரோட அண்ணா வந்து டிஎஸ்எஸ் மணி சார். அவங்க வந்து இந்த மெய்ப்பொருள் காண்பதறிவு தந்தி தொலைக்காட்சியில் பேசும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், நியூஸோட இதெல்லாம் பேசும்போது பார்த்துருக்கலாம். அப்போ வந்து சுந்தர் சார் கிட்ட தான் என்னை இவ அறி அறிமுகப்படுத்தினேன். மாமா இவ வந்து நான் கவிதை எழுதுவா, பாட்டு கூட எழுதியிருக்கா, இவளுக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது சுந்தர் சார் வந்து மீடியாவில் எனக்கு எதுவும் தெரியாதுமா, அண்ணாவுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு மணி சார்ட்ட என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. மணி சாரு வந்துட்டு கிராமத்துலேருந்து வந்துட்டு மீடியா சினிமாவில் பாட்டு எழுதிட்டு அப்படின்னு, ஏன்னா சினிமா பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா, சினிமாவில் பாட்டு எழுதுன்னு நீயும் கிராமத்துலேருந்து கிளம்பி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொன்னா, அப்புறம் அவங்க மக்கள் முன்னால் ஒரு நிகழ்ச்சி ஒன்று போயிட்டு இருந்தது.
ம். ஆ.
அந்த ப்ரொடக்ஷனில் வந்து உங்களில் ஒருத்தின்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதா இருந்தாங்க. எட்வின் சார் அவங்க கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ வந்து உங்களில் ஒருத்தின்னு ஒரு நிகழ்ச்சி தந்தி தொலைக்காட்சிக்காக, அந்த நிகழ்ச்சியோட கோஆர்டினேட்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நான் தான் பார்த்துட்டேன். ஸோ சாதனை பெண்களை பற்றின இன்டர்வியூ எடுத்து அவங்களோட வாழ்க்கை இதை போடுறது. அதில் வந்து ந நிறைய ஒரு இருபத்தி ஆறு எபிசோடு பக்கம் பண்ணியிருக்கோம். நிறைய பெண்கள், சாதனை பெண்களை பற்றின இது நிகழ்ச்சி எடுத்தோம். அப்போ அது முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் முன்னால் அப்போ போயிட்டு இருந்தது. அப்போ மக்கள் முன்னால் உதவி இயக்குனராக இருந்தேன். ஸோ சினிமா தாண்டி மீடியாவில் இந்த மாதிரியான இது இது கிடை போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் மக்கள் முன்னெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப நான் வந்து எனக்கு ஒரு குறை இருந்துகிட்டே இருந்தது. என்னென்னா, நான் என்னோட புத்தகம் கவிதை தொகுப்பு வந்து நான் அங்கே இரு பெரம்பலூர்ல இருக்கும்போதே புத்தகமாக போடணும்னு நினச்சேன். ஆனால் அப்போ இருக்கிற சூழல் என்னால் போட முடியல. இங்கே எப்போ வந்து வேலை கிடைச்சது இல்லையா, மக்கள் முன்னால் ப்ரோ அங்கெல்லாம் வேலை கிடைக்கும்போது ஓகே பத்தாயிரம் சம்பளம்னாலும் என்னால் பாதி பணம் இது பண்ணிட்டு பாதி பணத்தை என்னோட புத்தகத்துக்காக இது பண்ணலாம்னு சொல்லிட்டு மணிமேகலை இதில் கேட்க சொல்ல போயிட்டு கே அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க வந்துட்டு புத்தகம் போடுறதுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில இதில் ரூல்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாதி ஒரு ஃபைவ் தௌசண்ட் மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன். திரும்ப வந்து மணிமேகலையிலேருந்து திரும்ப கூப்பிட்டாங்க. கூ கா ஃபோன் பண்ணிட்டு, அம்மா அந்த மாதிரி ஒரு அறக்கட்டளை இருக்குது, சாந்த அறக்கட்டளைன்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து அவங்க மனைவி நினைவாக சாத அதாவது முதல் முதலாக பெண் எழுத்தாளர்களை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக அவங்க வந்து சில இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மூலமா ஒரு பத்தாயிரம் கிடைக்கும், நீங்க உங்களோட இதை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்க அதுக்கு தகுதியா இருந்தா உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க அவங்க வந்து ஃபோ ஃபோன் வந்துச்சு. என்னை பத்தி கேட்டாங்க. இந்த மாதிரி நான் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன், தொலைதூர கல்வியில தான் எம்ஏ வரலும் படிச்சிருக்கேன், வேலை பார்த்துக்கிட்டே தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு என்னோட இது பிடிச்சு போய் ஓகே நீங்க உங்களோட இதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் எங்களோட அறக்கட்டையிலேருந்து அமௌண்ட் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க பத்தாயிரம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த என்னோட முதல் புத்தகம் விழித்திரு விடியல் விருது கொடுக்கும், விழித்திரு விடியல் விருது கொடுக்கும். ஸோ இதுதான் என்னோட முதல் கவிதை தொகுப்பு. மணிமேகலை புத் பிரசுரம் மூலமாக வந்துச்சு. அதில் வந்துட்டு அந்த புத்தக திருவிழால தான் வந்து வெளியிட்டாங்க. தேவயானி மேம் கையிலேருந்து தான் என்னோட புத்தகம் வெளியானுச்சு, வெளியிட்டாங்க. அதுவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். நீங்கள் மகிழ்ச்சின்னு கேட்டீங்களா, அதுவும் ஒரு மக மறக்க முடியாத ஒரு இதுதான். ஏன்னா அம்மாவுக்கு வந்து தேவயானினா ரொம்ப பிடிக்கும். இந்த கோலங்கள் சீரியலை பார்த்து பார்த்து அம்மாவுக்கு ம தேவயானி பிடிக்க ஆரம்பிச்சது. அவங்க கையிலேருந்து நான் பு புத்தகம் வெளியிட்டிருக்கேன் அந்த ஃபோட்டோலாம் காமிக்கும் போது அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வா தேவயானி கிட்டலாம் பாப்பா இது வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி நான் ஒவ்வொன்றும் இங்கே ஏதாவது எனக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி யாருக்கிட்டலாம் இதை சொல்லிக்க மாட்டேன் எங்கள் ரிலேட்டிவ். பட் அப்பா கிட்ட வீட்டுக்கு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பா அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க, என் பொண்ணுக்கு விருது நாளைக்கு விருது கொடுக்குறாங்க, அதில் கொடுக்குறாங்க அப்படி அந்த மாதிரிலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
நீங்க சின்ன வயசுல வந்து கதை எழுதியிருக்கீங்கன்னு சொன்னதுனால நான் கேட்குறேன். இன்னமும் அந்த கதைய எழுதிட்டு இருக்கீங்களா? கதை எழுதுற பழக்கம் இருக்கா? உதவி இயக்குனரா வேற இருந்தேன்னு சொன்னீங்க. ஏதாவது படம் டைரக்ட் பண்ற மாரி ஏதாவது ஐடியால ஏதாவது இருக்கீங்களா?
எனக்கு அப்போ அதுக்கப்புறம் எனக்கு கதை எழுதுற இது நான் கதை எழுதலை, அந்த அப்போ எழுதுனது தான்.
ம்.
அதுக்கப்புறம் கவிதை பாடல் இந்த இதுலேயே இருந்துட்டு இருந்தது. இப்போ சமீபத்தில் ஒரு படத்தில் வந்து உதவி இயக்குனராக படத்துக்கு நான் கதை விவாதத்துக்கு போயிருந்தேன். டிஸ்கஷன் சொல்லுவோம்ல, அது போயிருந்தேன் நான்.
ம்.
அப்போ வந்து அந்த கதை டிஸ்கஷன் போனோடனே அந்த டீம் எல்லாமே எனக்கு ரொம்ப நல்ல பரிச்சயமான டீம் தான். அதனால வந்து அந்த படம் எடுக்கிற இது வரலுமே இருந்தேன். அதில் வந்து அண்ணாத்த படத்தோட கோ டைரக்டர் இளவரசு அண்ணா தான் அதுக்கும் கோ டைரக்டராக இருந்தாங்க அண்ணா.
ம். ம்.
இது அசுரகுரு படத்தோட ப்ரொடியூசர் தான் இந்த படத்துக்கு வந்து சிங்கப்பெண்ணே அந்த படத்துக்கு வந்து டைரக்டரும் ப்ரொடியூசரும் அவங்க தான்.
ம்.
அந்த ப அந்த படத்தில் வந்து நான் உதவி இயக்குனராக வேலை பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு திரைப்படத்துக்கான கதைக்களம் எப்படி இது நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு நான் அங்கேருந்து அவங்க கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன்.
ம்.
இளவரசன் நான் அவங்க கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். இப்போ அது அது தொடர்ந்து என்னோட இதில் இப்போ திரைக்கதை வசனம் அந்த ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
நான் அதெல்லாம் அப்புறம் வரும்போது சொல்கிறேன்.
இது வந்து எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாரி இந்த இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப சோகமான விஷயம். அப்படி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கா?
நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து நிறைய அனுபவங்கள். என்னோட என்னோட தலையணை வந்து கனவுகளால் நிறைந்தவை அல்ல, கண்ணீரால் நனைந்தவை.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான ஒவ்வொரு இரவுமே வந்து அப்படிதான் எனக்கு போயிருக்கு. ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அப்பா குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா நாங்கள் வந்து விவசாயம் தான், சிறு விவசாயம். எங்களுக்கு இருக்கிற அந்த விவசாயம் பார்த்தாலே எங்கள் நாங்கள் வந்து ஒரு நல்ல வாழக்கூடிய ஒரு சூழல் தான். ஆனால் அப்பாவால் அதை பார்க்க முடியல. அப்பா வந்து அரசியலுக்கு போக ஆரம்பித்தாங்க. அரசியலுக்கு அவங்க எப்போ போக ஆரம்பித்தாங்களோ அப்போவே வந்து குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் எங்கள் குடும்பத்தோட ரொம்ப நாங்கள் எல்லாருமே அம்மா, நான், தம்பி எல்லாருமே கஷ்டப்படுறதுக்கு அது ஒரு கா ஏன் அப்பாவே அதில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எனக்கு அந்த ஒரு இதுதான் வந்து நான் எப்படியாவது ஒரு இதுவாக வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்பா வந்து டெய்லியுமே குடிச்சிட்டு வந்து சண்டை போடுவாங்க அம்மா கிட்ட. பயங்கரமாக நாங்கள் ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்டு தூங்கிடுவோம். ஏன்னா அப்பா வந்தாங்கன்னா சத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் மீறி நாங்கள் தூங்கினதுக்கு அப்புறமும் அப்பா வந்துட்டு அந்த பேசுகிற அதெல்லாம் கேட்கும்போது முழிச்சிருவோம். முழிச்சிட்டு கண்ணு தண்ணி அப்படியே ஓடிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து அப்போ ஒன்பதாம் எட்டு ஒம்பதுன்னு நினைக்கிறேன். மதிய நேரத்தில் கிளாஸில் வந்து டெஸ்ட் எழுதிட்டு இருக்கேன். எங்கள் ஊ இப்போ எங்கள் பள்ளிக்கூடம் பார்த்திங்கன்னா ஊருக்கு நடுப்புற தான் இருக்கும். பக்கத்தில் மாரிய கோயில் அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்பா ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, பரீட்சை எழுதிட்டே இருக்கேன், எனக்கு அப்பாவோட சவுண்டு கேட்குது. அவங்க வந்து குடிச்சிட்டு அவங்க பாட்டு பேசிட்டு அந்த மா மாரிய கோயில் இருக்கும் இல்லையா, அங்கே உட்காந்துட்டு அவங்க பாட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. என்னால் பரீட்சை எழுத முடியல, கண்ணு தண்ணி கொட்டுது. ஏன்னா எனக்கு எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லும் வந் வர்றாங்க அப்படின்னாலே எனக்கு வந்து என்னையும் அறியாமல் அழுக வந்துடும். அதே மாதிரி ஒவ்வொரு பொங்கலுக்கும் ஜல்லி விடுவாங்க எங்கள் ஊரில். எங்கே இருக்கிற எங்கள் ஊரில் இருக்கிற மாடை விடுவாங்க. அப்போ அப்பா பிடிக்க போவாங்க குடிச்சிட்டு. நான் அப்போ வந்து அவங்க பக்கத்து வீட்டு மாடியிலேருந்து நின்றுட்டு அழுதுகிட்டே கத்துவேன், அப்பா போவாங்க போவாத போவாதுன்னு சொல்லிட்டு. எனக்கு எங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்பா அதை போயிட்டு சில நாளெல்லாம் வந்து மாடு அப்பாவை மிதித்து எல்லாரும் அப்பா மயக்கு மயங்கி வீட்டுக்கு கூட்டிட்டு தூக்கிட்டுலாம் வந்திருக்காங்க. அதுலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் அதெல்லாம் வந்து எனக்கு ரொ அந்த சின்ன வயசுல தான் நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா? ஆனால் அதெல்லாம் எனக்கு பெருசாக தோணலை. ஜல்லி வந்துச்சு அப்போல்லாம் வந்து எல்லாரும் தீபாவளி பொங்கல் வந்ததுன்னா புது ட்ரெஸ் கேட்பாங்க. ஆனால் நான் என் அம்மாட்ட எதுவுமே கேட்டதில்லை, இது வரலுமே நான் கேட்டதில்லை. ஏன்னா எப்போ எங்கள் அம்மா எங்களுக்காக வந்து ஒவ்வொரு நாளும் கூலி வேலைக்கு போய் தான் ச நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு எனக்கு எப்போ விவரம் தெரிஞ்சதோ அப்போலேருந்து நான் அம்மாட்ட எதுவுமே கேட்கறத விட்டுட்டேன். அப்பா அப்படி இருந்துச்சு. இப்போது அப்பா வந்து அந்த குடிப்பழக்கத்தாலேயே அவங்க ஆத்மாவும் பிரிஞ்சு போனது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் அப்பா ரொம்ப இதாகி உடம்பு முடியாமல் போய் இறந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அப்பா வந்து ஒவ்வொரு நாளும் அந்த குடிக்கிறதுக்காக அவங்க தவிக்கிறதும், நான் இப்போ ஊருக்கெல்லாம் போகும்போது அப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. போனோடனே என்னோட பையன் அப்பா வந்து அப்படியே குடிச்சிட்டே இருக்கிறதுனால எங்கள் ரிலேட்டிவ்லாம் கொஞ்சம் எங்களை விட்டு தூர தூரமாக தான் இருந்தாங்க. அப்பா இறந்தது தான் எனக்கு மறக்க முடியாத ஒரு இது. ஏன்னா எனக்கு எங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும். அப்பா வந்து குடிக்காமல் இருந்திருந்தா மட்டும் எங்கள் அப்பாட்ட நாங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் எதிர்பார்த்தோம், அவங்க குடிக்காம உடம்பு நல்லா வச்சிருந்தாலே போதும் அப்படி தான் எதிர்பார்த்தோம். பட் ஓகே,
இல்லை, இப்போ சோகம்னு ஒன்று இருக்குன்னா சந்தோஷம்னு ஒன்று இருக்கும்ல, அதே மாதிரி எல்லார் வாழ்க்கையிலும் சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்கும். அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்க முடியுமா?
நான் சந்தோஷம் அப்படின்னா ம். என்னோட பள்ளி பள்ளிக்கூட அனுபவம் எல்லாமே எனக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா நான் வீட்லலாம் எவ்வளோ அ வீட்டோட கஷ்டம், அப்பாவோட இந்த இதெல்லாம் இது இது பண்ணிட்டு இருக்கும்போது, பள்ளிக்கூடத்துக்கு போனா அப்படியே டோட்டலா மாறிடுவேன். அப்படியே பிள்ளைங்க கூட ஜாலியா பேசி, சிரிச்சுட்டு அந்த <tsk> விளையாண்டுட்டு அந்த மாதிரி அப்படி மாறிடுவேன். எனக்கு பள்ளிக்கூடம் தான் ரொம்ப ரொம்ப இதா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே படிச்சது எல்லாமே தொலைதூர கல்வி தான். மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸோ பள்ளிக்கூடம் இது பெருசா வந்து இது இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா இங்க மகிழ்ச்சின்னு சொல்லப்போனா என்னோட முதல் பாட்டு எழுதினேன் இல்லையா?
ம். ஆ.
ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் என்னோட பாட்டு வெளிவந்தது. ரிலீஸ் ஆன அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆனது வந்து அந்த இந்த பாட்டு ரிலீஸ் ஆச்சு இல்லையா? சொட்ட சொட்ட வேண அந்த பாட்டு படம் டிவியில் விஜய் டிவியில் என்னோட அந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ம். ம்.
அப்புறம் என்னோட அடுத்தடுத்த பாடல் வெளியீட்டு அந்த பாண்டியன் சாகுலம் அந்த பாடல் வெளியீட்டு விழால மியூசிக் டைரக்டர் என்னை பற்றி அவங்க சொன்னது, அது எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் தான்.
ஓகே.
அதே மாதிரி என்னோட நண்பர்கள் கூட இருக்கும்போது, தோழிகள் கூட இருக்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேன்.
ம்.
ஏன்னா எல்லாமே இது மறந்துட்டு ஸோ மகிழ்ச்சியாக இருப்பேன். அதுதான் வந்து என்னோட பாடல் அனுபவம் தான் என்னோட மகிழ்ச்சி.
ம்.
அது
<laughs> இந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதணும். அந்த பாட்டு கேட்கும்போதே, ச்சே! எப்படி இருக்குல்ல இந்த பாட்டு அப்படின்னு நீங்க நினைச்சு இந்த இந்த டியூனுக்கு நம்ம இந்த மாதிரி வரிகள் எழுதணும்னு ஏதாவது தோணியிருக்கா உங்களுக்கு?
எனக்கு நிறைய பாடல்கள் பிடிக்கும். ஒவ்வொரு பாடலும் பார்க்கும்போது இந்த பாட்டு நல்லா இருக்கும். அதில் வந்து இன்னும் சொல்ல போனால் நம்மளோட பாட்டு வந்து மற்றவங்களுக்கு நல்ல ஒரு பாரதியார் கவிதை எப்படி ஒரு உத்வேகம் கொடுக்குதோ அது மாதிரி நம்மளோட பாட்டும் ஒரு உத்வேகம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆசை இருக்கும். அது சொல்லப்போனால் ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாட்டு, அது மாதிரி நம்பிக்கை சார்ந்த ஒரு பாட்டு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பிடிக்கும்.
ஓகே.
மகளிர் பெண்களுக்காக அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான பாடல் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அது இன்னும் வெளி வரலை, பார்ப்போம்.
ஓகே. இப்ப அடுத்து வந்து இப்ப நெறைய மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்க. அந்த வரிசையில இவங்க கூட எனக்கு வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க யாரு?
எனக்கு ஆ உண்மையிலுமே இப்போ டி இமான் சார். ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு டியூனுமே ஒவ்வொரு பாடலுமே பார்த்தீங்கன்னா வாழ்வியல் சார்ந்த, அப்போ இளையராஜா சாரோட இது எப்படி இரு இருந்துச்சோ ஒவ்வொரு வாழ்வியல் சார்ந்த இது, அது மாதிரி இமான் சாரோட பாட்டும் இப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்குது.
ஓகே. ம்.
அதே மாதிரி இமான் சாராக இருக்கட்டும், ஹரிஷ் ராகவன் சாரி ஹாரிஸ் ஜெயராஜ், அப்போ இப்போயும் அவங்க அதிகம் இது பண்ணுறாங்க.
ஆ.
பட்டு இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர் எல்லாரும் கூட எழுதணும்னு தான் ஆசை இருக்குது.
ஓகே.
எல்லா இசையமைப்பாளர்கள் இதுலேயுமே எழுதணும்னு தான் ஆசை.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் யுவன் சங்கர் ராஜா, அனிருத், அப்புறம் வந்து இமான் சார், இப்போ இருக்கிற மியூசிக் எல்லா இதுலையுமே ஜிவி பிரகாஷ் அவங்களோட மியூ இசையிலலாம் வந்து ஒரு பாட்டு எழுதினாலே போதுமானது, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
யுவன் சங்கர் ராஜாவாக இருக்கட்டும், டி இமான் சாராக இருக்கட்டும், ஜிவி பிரகாஷாக இருக்கட்டும், அவங்களோட இதுலலாம் வந்து ஒரு பாட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலே நமக்கு, ஏன்னா அவங்களோட அந்த இசையோட அந்த வரிகள் நமக்கு கதை சூழல் அந்த இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா எல்லா கவிஞர்களுக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். என்னன்னா, இளையராஜா ஐயாவோட எப்படியாவது ஒரு பாட்டாவது எழுதணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஆசை தான் எனக்கும் இருக்கு.
ம்.
ஆனா அது தெரியல, அது நம்ம கையில இல்லை. ஆனா ஐயாவை பார்த்த ஒரு மகிழ்ச்சி இன்னும் எனக்கு இல்லை இருக்கு.
ஓ!
என்னோட முதல் புத்தகம் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நண்பர் கேமராமேன் சார் பார்த்திபன் சார் மூலமா ஐயாவை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அவங்களோட இடத்துல போயிட்டு ஐயாவை பார்த்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கினது ரொம்ப இன்னும் அது இருக்கு.
ஓகே. அடுத்து என்னென்ன படங்களுக்கு நீங்க பாட்டு எழுதிட்டு இருக்கீங்க?
இன்னும் படங்கள் வந்து பேர் வைக்காத ஒரு படம் இப்போ இதெல்லாம் முடிஞ்சிச்சு, ஷூட்டிங்லாம் முடிஞ்சிச்சு, ரெக்கார்டிங்காக வெயிட்டிங்.
ஓகே.
அதே மாதிரி மலேசியா படம் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். அது வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அது அதுவும் ரிலீஸ்க்காக வெயிட்டிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இன்னும் இங்கே நிறைய படங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் எப்போ பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல.
ஓகே.
வரும்போது கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
ஓகே.
யாமா படம் இப்போதைக்கு யாமா படம் ரிலீஸ் ஒரு ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கேன்.
ஓகே. ஒரு புக் ஒண்ணு எழுதி வெளியிட்டதா சொன்னீங்க. அதுக்கு அடுத்து வேற ஏதாவது புத்தகங்கள் எழுதுனீங்களா?
ம்.
வெளியிட்டீங்களா?
நான் அப்பைக்கப்ப கவிதைகள்லாம் எழுதுவேன் இல்லையா, அடுத்த தொகுப்பும் வெளியிடலான்னு ஒரு இது இருந்தது. இதில் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு இந்த ஒரு காலகட்டத்தில் நம்மளால ஒரு கல்லூரி போக முடியலங்கிற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. நான் எம்ஏ வரையிலுமே தொலைதூர கல்வியில தான் படித்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்போ வந்து எனக்கு இங்கே ரெகுலர் கல்லூரி போகணுன்னு ஒரு ஆர்வம் இருந்தது. ராணிமேரி கல்லூரியில் எம்ஃபில் படிக்கிறதுக்காக நான் அவங்கக்கிட்ட நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அங்கே வந்துட்டு நிறைய பேர் அவங்க கா அவங்க காலேஜ் பிள்ளைங்க மட்டும் இல்லாமல் நிறைய காலேஜ்ல இருந்துலாம் நிறைய பேர்லாம் வந்திருந்தாங்க. மொத்தம் பன்னெண்டு சீட்டு தான். அப்போ எனக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முயற்சி பண்ணேன். அங்கே இருக்கிற பிஎஸ் அம்மா வந்து என்னோட ஆர்வத்தை பார்த்துட்டு அவங்க எனக்கு எப்படியாவது சீட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. உண்மையிலுமே அவங்களையும் மறக்க முடியாது. அங்கேருந்த எல்லாருமே வந்து என் மேலே ரொம்ப அன்பு காட்டினாங்க. எஸ்கே அம்மா, நான் இப்போ என்னோட பாட்டு ஒன்று வெளியே வருதுன்னா அவங்க பொண்ணு எழுதின பாட்டு வெளியே வர மாதிரி சந்தோஷப்படுவாங்க பிஎஸ் அம்மாவும் எஸ்கே அம்மாவும். ஸோ அந்த மாதிரி அவங்க நான் எம்ஃபில் அங்கே வந்து ரெகுலர் இது போனேன். அங்கே இருந்த ஆசிரியர்களும் சரி, ஆமாம் என் என்னோட இந்த தோழிகளும் சரி, ரொம்ப ரொம்ப ஓகே, அந்த கல்லூரி வாழ்க்கையை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் எனக்கு இங்கே ரா சென்னையில் கடற்கரை ஓரத்தில் ராணிமேரி கல்லூரி எனக்கு அந்த அனுபவத்தை கொடுத்தது. அப்போ வந்து நான் அந்த நிகழ்ச்சி ஒன்றுக்காக போயிருந்தேன். அப்போ தமிழ் வளர்ச்சித்துறையில் வந்துட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்காக ஒரு நிகழ்ச்சி ஒன்று வச்சுருந்தாங்க. அங்கே போயிருக்கும்போது தான் இயக்குனர் அவங்கள பார்த்துட்டு என்னோட முதல் தொகுப்பை நான் கொடுத்துருந்தேன். அப்போ நான் விஜயகுமார் காமு சேகர் சார் இயக்குனர் அவங்கக்கிட்ட நான் என்னோட முதல் தொகுப்பை கொடுக்கும்போது அவங்க பேசும்போது சொன்னாங்க, அடுத்து நீங்கள் எதுவும் புத்தகம் போடும்போது உதவினா கேளுங்க, தமிழ் வளர்ச்சித்துறையில் இப்படி ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போது அதுக்கப்புறம் என்னோட அந்த கவிதைகளெல்லாம் தொகுத்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அவங்களுக்கு நான் அப்ளை பண்ணுறேன், இந்த மாதிரி தமிழ் வளர்ச்சித்துறை அவங்க என்னோட கவிதைக்கு வந்து அப்லோட் பண்ணி அவங்க வந்து என்னோட கவிதை ரெண்டாவது தொகுப்புக்கு வந்து இது பண்ணியிருந்தாங்க, கனவுகளால் பெருத்த மனசு. அந்த நூல் வந்து க தமிழ் வளர்ச்சித்துறையும் நானும் சேர்ந்து இது பண்ணது. அது குறுகிய காலத்தில் இது பண்ணதுனால ஒரு பதிப்பகம் மூலமாக என்னால் அதை கொண்டு வர முடியல. அப்புறம் நான் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் மணிமேகலையில் அவங்க கிட்ட ரவி சார் கிட்ட சொல்லியிருந்தேன். ரவி சார் பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட இது போ பேனர் போ அவங்க இது ஸ்லிப் அவங்களோட இதை ஒட்டி நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மணிமேகலையிலையும் என்னோட கனவுகளால் பெருத்த மனசு புக்கு இருக்கும், என்கிட்டயும் இருக்கும்.
ஓகே.
ஸோ என்னோட ரெண்டாவது புத்தகம் தமிழ் வளர்ச்சித்துறை மூலமாக வெளிவந்து.